Thaiveedu, July 2024. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் 48. நாளெந்த நாளோ, கவிஞர் துரைசாமியின் கவிதை தொகுப்பு. ஊவா மாகாணம் பதுளை மாவட்ட கவிஞர்களின் வரிசையில் மு. துரைசாமி குறிப்பிடத்தக்கவர். பதுளை தெளிவத்தை மொரகொல்லை தோட்டத்தில் 1941ஆம் ஆண்டு பிறந்தவர் கவிஞர் மு. துரைசாமி. பிறந்த மண்ணையும் வாழ்வு தேடி புகுந்த மண்ணையும் அடையாளப்படுத்தி பெருமை கொள்ளச் செய்பவனே எழுத்தாளன் என தெளிவத்தை ஜோசப் குறிப்பிட்டுள்ளதைப் போல, அதே பதுளை மாவட்டத்தின் எல்ல சதர்லேண்ட் பகுதியைச் சேர்ந்த மு. துரைசாமி அவர்களால் எல்லை மண் பெருமை கொள்கிறது என்று எழுதுகிறார் நியூபர்க் வித்யாலய அதிபர் எஸ். ராஜமாணிக்கம். பிந்திய 60களில் இந்த பிரதேசத்தில் எழுந்த தமிழ் எழுச்சியின் உந்துதலால் கவிதை எழுதத் தொடங்கியுள்ளார் மு. துரைசாமி. பள்ளி நாட்களில் கவிஞர் MCM Zubair அவர்களிடம் தமிழ் பயின்றிருக்கிறார். கவியரங்கங்கள் பலவற்றில் பங்கு பெற்றிருக்கிறார். குட்ட குட்ட குனிந்தேனி கோழையாக வாழ்வதால், மட்டந்தட்டி உன்னை நாளும் மகிழ்ந்து வசங்கண்டதால், எட்டி உதைத்து விரட்டுகின்றார் ஏனோ பொறுத்து வாழ்கிறாய், வட்டியும் முதலுமாய் கொடுத்திடடா வந்தது வரட்டும் மலைத்தமிழா எனும் அவரது கவிதை வரிகளில் தெரிக்கும் துணிச்சல் அவரது மேடை கவியரங்கங்களுக்கு கட்டியம் கூறுவன. வெட்டி கதை கதைத்து சும்மா வெறுங்கை முழம் போட்டு நம்மை மட்டம் தட்டிவிட்டார் இளைய மலையகமே, இதை உணர்ந்து உயர்ந்திடுவீர் என இளைய மலைய சமூகத்துக்கு தெம்பூட்டுவதாகவும் அமைகிறது. சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும் எனும் திருவிளையாடல் வசனம் போல கவிதை எழுதும் ஆற்றல் பெற்ற போதும் வறுமையிலேயே வாழ்ந்த கவிஞர் மு. துரைசாமி எழுதிய கவிதைகள் அவ்வப்போது பத்திரிகைகள் வெளிவந்த போதும் அவரது கவிதைகள் நூலுரு பெற்றிருக்கவில்லை. அந்த குறையை நிவர்த்திக்கும் வகையில் 2010ஆம் ஆண்டு எல்ல நியூபர்க் குறிஞ்சி பேரவையின் அனுசரணையுடன் நாளெந்த நாளோ எனும் தொகுதி பாக்யா பதிப்பகத்தின் உதவியுடன் வெளிவந்தது. இது குறித்து குறிஞ்சி பேரவை தலைவர் எஸ். ராஜமாணிக்கம் எழுதியிருக்கும் குறிப்பில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஆழமான சமூக பார்வை கொண்ட மனிதராக நாங்கள் இவரை காண்கின்றோம். சமூகத்தில் நடக்கும் விடயங்களில் எப்போதும் அக்கறை கொண்ட ஒரு மனிதராக, நற்குருவாக இவர் புரியும் சேவை புலன்களால் உணர முடியாதவையாக இருக்கின்றன. நூலை உருவாக்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி எவ்வளவோ நாட்களாகிவிட்டன. உண்மையில் எமது ஏக்கமும் கூட நாளெந்த நாளோ என்ற நிலையிலேயே காணப்பட்டது. இப்போது விடிவு கிடைத்தது.
ராஜமாணிக்கத்தின் இந்த மகிழ்ச்சிக்கு அழகு சேர்ப்பதாக அட்டைப்படத்தினை வரைந்துள்ளார் புசல்லாவ SP மூர்த்தி. ஆழமான ஓர் அணிந்துரையை தந்துள்ளார் தெளிவத்தை ஜோசப். தன்னை சுற்றிய சூழலில் சுரண்டலிலும் வறுமையிலும் பட்டினியிலும் சமூக கொடுமையிலும் சகோதர மனிதன் கருகி காயும் போது கவிதை விடுதலைக்கு விமோசனம் தேடுகிறது. அப்போதுதான் பார்வையுள்ள கவிஞன் படைவீரனாகி போர்க்குழல் எழுப்புவதுடன் இன்ப கீதத்தையும் இதய ராகத்தையும் மீட்டுகிறான். அந்த வகையில் யார் காலிலும் மிதிபடத் தயாரில்லாமல் வேரோடு எங்கும் பிடுங்கி எறியப்பட அனுமதிக்காமலும் போரின் வேராய் இருந்து சமூக போர் நடத்தி வரும் மலையக பெருந்தோட்ட மக்களிடையே கொதித்தெழுந்து கொப்பளித்த ஒருவர்தான் ஆசிரியர் சதர்லாண்ட் துரைசாமி அவர்கள். தேயிலை தேசத்திற்கு பெருமை சேர்த்த பதுளை தெளிவத்தை முரகொலையில் பிறந்தவர் கவிஞர் துரைசாமி. தெளிவத்தை பேனையை நேசித்த பலரை பெருமைப்பட வைத்துள்ளது. அவரின் எழுத்துக்கள் 50களின் இறுதியில் முளைவிட்டு இன்று வரை மலர்களாய் மனம் பரப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த மலர்களில் சில இதழ்களைத்தான் இன்று அவரிடம் நாளெந்த நாளோ எனும் முதற் கவிதை நூல் பாக்கியாவுடன் கைகோர்த்து வெளிவந்துள்ளது. பதுளை தெளிவத்தை தோட்டத்தை உலக தமிழ் இலக்கியத்தின் ஓர் அடையாளமாக்கிய தெளிவத்தை ஜோசப்பின் மேற்படி வரிகள் நிதர்சனமானவை. மேலும் மு. துரைசாமியின் கவிதை நூல் வெளியீட்டு விழா எல்ல நியூபர்க் குறிஞ்சி பேரவையினால் 2010ஆம் ஆண்டு நடாத்தப்பட்ட போது கவிஞர் சக்தி பாலையாவுடன் தெளிவத்தை ஜோசப் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். கவிஞர் மு. துரைசாமியின் நாளெந்த நாளோ எனும் தலைப்பில் அமைந்த கவிதை இவ்வாறு அமைகிறது. உழைப்பதனை நாட்டிற்கு உரமாய் ஈந்து உழுது பயிர் விளைத்திந்த உலகுக்கு வாழ்வோர் நிலையுயர பாடுபடும் உழைக்கும் மக்கள் நெஞ்சங்கள் குளிர்கின்ற நாளெந்த நாளோ. இடுப்புடிய பாடுபடும் எங்கள் வாழ்வில் இளவசந்தம் என்றென்றும் பூத்ததுண்டா? அடிமையென வடுநிலை அகன்று நாமும் அறிவென்னும் செல்வமதை பெற்று இங்கே நெடிதுயர்ந்த மலையகத்தின் நெஞ்சம் போலே நிம்மதியாய் வாழ்கின்ற நாளென் நாளோ. இவ்வாறு மலையகம் எப்போது உயர்வு காணும் என்ற ஏக்கத்துடனேயே வாழ்ந்த கவிஞர் மு. துரைசாமி 2013ஆம் ஆண்டு காலமானார். ஊவாவின் இன்னொரு பக்கமான வெளிமடை பிரதேசத்தில் உருவான கவிஞர் ரஃபீக் சரணிகர், யாத்ரா, கொழுந்து போன்ற இதழ்களில் வெளிவந்த இவரின் கவிதைகளை தொகுத்து புரவலர் புத்தக பூங்காவின் வெளியீடாக மேக வாழ்வு எனும் தொகுப்பினை தந்துள்ளார். பொதுவான பாடுபொருள்களை கொண்ட இந்த தொகுப்பில் மலையகம் குறித்த கவிதையொன்று இவ்வாறு அமைகிறது.
ஒரு அம்மாவின் கல்லறையில். காமாட்சி, தோட்டத் தொழிலாளி. பிறப்பு 1929 2/9, இறப்பு 1986 1/19. அம்மா, வெந்நீர் நதியில் விழுந்த ரோஜாவாய் வேதனை அக்கினியில் தினம் வெந்து கருகியவளே, கண்ணீர் ஊற்றை கண்களில் ஏந்தி கிடந்தவளே, மரணத்தின் முரட்டு விரல்கள் கிழிந்து போய் கிடந்த கொழுந்து உன்னை கிள்ளி போய் ஆண்டு மூன்றாச்சு. நீ உழைப்பு தோட்டத்தில் வியர்வையை சிதைத்து அறுவடை செய்ததில் அரைவாசியை என் கல்வி பயண செலவுக்காய் கையளித்தாய். வெள்ளையர்கள் கட்டி தந்து போன லயக்கூட்டுக்குள் சிறகுகளை சுருட்டிக்கொண்டு சீவித்தோம். தேசம் சில ரூபாய்களை தந்து உன் உழைப்பை வாங்கி பல கோடிகளுக்கு விற்று லாபமடைந்தது. நீ உள்நாட்டில் தினம் உழைப்பதற்கு தருவிக்கப்பட்ட இயந்திரமாய் உழைத்தாய். அந்திம மூச்சு அடங்கும் வரை பிஞ்சு கொழுந்தை பீத்து பீத்து தேசத்தை வளர்த்த உன் வீர விரல்களுக்கு எந்த விருதுகளும் வழங்கப்படவில்லை. இவ்வாறு தனது ஏக்கத்தையும் பதிவு செய்யும் வெலிமடை ரஃபீக் போல இன்னும் பல கவிஞர்கள் பதுளை மாவட்டத்திலிருந்து வந்துள்ளனர். மலையக கவிதை இலக்கிய செல்நெறி தொடரும். நன்றி.